ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் முதல் பாடம் எண்ணியல்ல பயிற்சி 1.4 ஆறாவது கணக்கு. 9.5 கிலோகிராம் எடையுள்ள இனிப்புகளை 5 குழந்தைகளுக்கு சமமாக பங்கிட்டால் ஒவ்வொரு குழந்தைக்கும் எவ்வளவு இனிப்பு கிடைக்கும்? இதுதான் கேள்வி. அப்போ 5 குழந்தைகளுக்கு அப்படிங்கிறப்ப 5 குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய மொத்த இனிப்பு. அப்போ 5 குழந்தைகளுக்கு இருக்கும் மொத்த இனிப்பு, 5 குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய மொத்த இனிப்பு எவ்வளவு அப்படின்னா 9.55 கிலோ கிராம். கேள்வி என்னன்னா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அப்படின்றாங்க. அதாவது ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அப்படின்றாங்க. அப்ப ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அல்லது ஒரு குழந்தைக்கு கிடைக்கும் இனிப்பு எவ்வளவு அப்படின்னா இந்த 9.55 அப்படிங்கிறது இங்கிட்டு வரும் பொழுது ஈக்குவல்ட்டை தாண்டி வரும்போது வகுத்தலாம் மாறிடும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த 9 கிலோ 55 கிராம் அப்படிங்கிற இந்த இனிப்பை 5 குழந்தைகளுக்கு சமமாக பங்கிடுறோம். அப்போ வகுத்து பார்க்கணும். அப்போ ஓரஞ்சா 5, மீதி எவ்வளவு 4, இங்கே இருக்க புள்ளி அப்படியே இங்கே வந்துடும். அடுத்து இந்த 5 இங்கே வந்துடும். அப்போ 9 5 45, இது 0 ஆயிரும். மீதி இருக்கக்கூடிய 5 இங்கே வரும். ஓரஞ்சா 5. அப்போ ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கிடைக்கக்கூடிய இனிப்பு எவ்வளவு அப்படின்னா 1.91 கிலோ கிராம் இனிப்பு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கிடைக்கும். புரியுதா மாணவர்களே? அடுத்த கணக்கு போலாமா? அடுத்த கணக்கு பாருங்க. ஏழாவது கணக்கு. ஒரு வண்டியானது 1.2 லிட்டர் பெட்ரோலில் 76.8 கிலோகிராம் தூரத்தை கடக்கிறது எனில் 1 லிட்டர் பெட்ரோலில் அது கடக்கும் தொலைவு எவ்வளவு? அதான் கேள்வி. அப்போ நம்ம எழுதிக்கலாமா? 1.2 லிட்டர் பெட்ரோலில் கடக்கும் தொலைவு எவ்வளவு அப்படின்னா 76.8 கிலோ மீட்டர். இதான் கணக்கில் கொடுத்துருக்குது. இப்போ கேள்வி என்னன்னா 1 லிட்டர் பெட்ரோலில் கடக்கும் தொலைவு அப்படின்றாங்க. அப்போ இந்த 76.8 கிலோகிராமை கிலோமீட்டரை நம்ம 1.2 லிட்டரால் வகுக்க போகிறோம். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தொகுதி பகுதி ரெண்டு பக்கமும் தசம எண் வந்துருச்சு அப்படின்னா அந்த தசம எண்ணை முழு எண்ணாக மாற்றணும். முழு எண்ணாக எப்படி மாற்றுறது அப்படின்னா, இங்கே தசம புள்ளி ஒரு இலக்கம் தாண்டி இருக்குது, இங்கேயும் ஒரு புள்ளி தான் தள்ளி இருக்குது. அப்போ நம்ம 10ஆல் பெருக்கிடலாம். அப்போ 10ஆல் பெருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? 768/12 அப்படின்னு கிடைக்கும். அப்போ என்ன செய்யலாம்? 768 12ஆல் வகுக்கணும். அப்போ வகுக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? 6 12 72, 12 வைப்பார், 6 12 72 அப்படிங்கிறப்ப 2 7, 6 12. இங்கே 6லேருந்து 2 போச்சுன்னா 4 8. இப்போ 48ல் எத்தனை 12 இருக்குன்னா 4 12 48. அப்போ விடை என்ன அப்படின்னா, ஒரு லிட்டர் பெட்ரோலில் கடக்கும் தொலைவு எவ்வளவு? 64 கிலோ மீட்டர் தொலைவு அந்த வண்டி கடக்கும். புரியுதா மாணவர்களே? அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்க. ஒரு சதுர அடி ரூபாய் 15.50 வீதம் ஒரு நிலத்தை சமப்படுத்த ஆகும் செலவு ரூபாய் 10,075 எனில், ஒரு சதுர அடிக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னா, ஒரு சதுர அடிக்கு ஆகும் செலவு ஈக்குவல் டு ரூபாய் 15.50 ரூபாய் செலவாகுது. இப்போ மொத்த செலவு எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா, மொத்த செலவு எவ்வளவு? ரூபாய் 10,075 ரூபாய் செலவாயிருக்கு. கேள்வி என்னன்னா, பரப்பளவு, அந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ஒரு சதுர அடிங்கிறது 15 ரூபாய் 50 காசு செலவாயிருக்கு. மொத்த செலவு வந்து 10,075 ரூபாய் செலவாயிருக்கு. அப்போ பரப்பளவு எத்தனை சதுர அடி அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மொத்த ரூபாய் எவ்வளோ செலவாயிருக்கோ அதை ஒரு சதுர அடிக்கு ஆகக்கூடிய செலவான 15 ரூபாய் 50 காசால நம்ம வகுத்து பார்க்க போகிறோம். அப்போ வகுத்து பார்க்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம என்ன செஞ்சிடலாம், இதை ரெண்டையுமே வந்துட்டு நம்ம முழு எண்ணாக மாற்றணும். ஏன்னா ஒரு நம்பர் வந்து முழு எண்ணாக இருக்குது, ஒன்று வந்து தசம எண்ணாக இருக்குது. அப்போ ரெண்டு பக்கம் முழு எண்ணாக மாற்றுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இது ஒரு இலக்கம் மட்டும் வலதுபுறம் வந்தால் போதும், ஒரு இலக்கம். அப்போ 10ஆல் மட்டும் பெருக்கிட்டா போதும். அதே போல் தொகுதியையும் 10ஆல் மட்டும் பெருக்கிட்டா போதும். அப்போ பெருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? 1 0 0 7 5 10ஆல் பெருக்கும் பொழுது ஒரு 0 இங்கே சேர்ந்துரும். அதே போல் இந்த 15.5 ஒரே ஒரு இலக்கம் மட்டும்தான் வலதுபுறம் போகும். அப்போ 155. அப்போ நம்ம என்ன செய்யணும் பாருங்க, 1 10 100, 1000 10,000, 1 லட்சம். அப்போ இந்த 1,00,750 155ஆல் வகுக்கணும். அப்போ 155ஆல் வகுக்கும் பொழுது நமக்கு தேவையான விடை கிடைக்கும். இப்போ 155ஆல் வகுக்கணும்னா இப்போ முதல்ல பாருங்க, 100, இங்கே 1007. அப்போ ஒரு ஆறு தடவை பார்த்தோம் அப்படின்னா ஆறஞ்சா 30க்கு 0, மிச்சம் 3, ஆறஞ்சா 30 3 33, மீதி 3, ஒரு 6 3 9. இப்போ 930 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிடைக்கிது. இப்போ இதை கழிச்சிடலாம். 7 வந்துடும். இங்கே கழிக்க முடியாது, இது 0, இது 9, இது 10. 10ல் 3 போச்சுன்னா 7, 9ல் 9 0. சரிங்களா? இப்போ அடுத்து என்ன வரும்? இங்கே 5 எடுத்துக்கலாம், 5. இப்போ 155 இருக்குது, இங்கே 755 இருக்குது. இப்போ 5ஆல் எடுத்து பெருக்கும் பொழுது 5 5 25க்கு 5, மிச்சம் 2, 5 5 25 2, 27 7, மிச்சம் 2, ஒரு 5 2 7. இப்போ இங்கே பார்த்தோம்னா இங்கே ஒரு 0 இருக்குது, இந்த 0 இறக்கிறோம். அதனால் இங்கேயே ஒரு 0 போட்டுக்கிட்டோம்னா இங்கே பெருக்கும் பொழுது இது 0 ஆயிரும். இப்போ மொத்தத்துக்கு 0. அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த பரப்பளவு எவ்வளவு அப்படின்னா 650 சதுர அடி அப்படிங்கிறது மொத்த பரப்பளவு. புரியுதா மாணவர்களே? அடுத்த கணக்கு போகலாமா? அடுத்த கணக்கு பாருங்க. இது ரொம்ப எளிமையான கணக்கு தான். ஒன்பதாம் கணக்கு. 28 புத்தகத்தின் விலை 1506 ரூபாய் 40 பைசா எனில் ஒரு புத்தகத்தின் விலை. அப்போ நம்ம எழுதிக்கலாம் இப்படி, 28 புத்தகத்தின் விலை ஈக்குவல் டு ரூபாய் 1506 ரூபாய் 40 பைசா. அப்போ ஒரு புத்தகத்தின் விலை ஈக்குவல் டு அப்படிங்கிறப்ப இந்த 1506 ரூபாய் 40 பைசா அப்படிங்கிற 28ஆல் வகுக்கணும். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு எண் தசம எண்ணாவும் ஒரு முழு எண்ணாவும் இருக்குது. அப்போ இந்த தசம எண்ணை முழு எண்ணாக மாற்றிடலாம். எப்படி முழு எண்ணாக மாற்றுறது? ஒரே ஒரு இலக்கம் மட்டும்தான் வலதுபுறத்தில் வந்திருக்கு. அப்போ 10ஆல் பெருக்கிடலாம், இங்கேயும் 10ஆல் பெருக்கலாம். அப்போ பெருக்கும் பொழுது 064 பை 280 அப்படின்னு வந்துடும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வகுத்து எழுதிக்கலாம். எப்படி வகுத்து எழுதலாம் அப்படின்னு பாருங்க. 1000 அதாவது 15,064 280ஆல் வகுக்க போகிறோம். இப்போ 280ஆல் வகுக்கும் பொழுது பாருங்கள், இங்கே 1000 ஒரு 4 4 1 ஒரு 5 முறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 5ஆல் போடும் பொழுது என்னாகும்? 0 ஐயட்டா 40க்கு 0, மிச்சம் 4, 10 4 14, 6 0 1. அடுத்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு 4 எடுத்துக்கிறோம், 1064. இப்போ இந்த 1064இல் எத்தனை முறை இந்த 280 அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 3 முறைன்னு எடுத்துக்கலாம். 3 முறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா 0 3 24 4, மிச்சம் 2, 2 6 7 8, 840. இதை கழிச்சோம்னா 4 2, இங்கே 10ன்னு இருக்கும், 10ல் 8 போச்சுன்னா 2. இப்போ 224 280இல் அடங்காது. அப்போ ஒரு புள்ளி வச்சுக்கணும். இப்போ புள்ளி வச்சிட்டோம்னா என்னாகும்? இங்கே ஒரு 0 வந்துடும். அப்போ 280 2240 எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எத்தனை இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ இங்கே கடைசி இலக்கம் வந்து 4ன்னு இருக்குது. இப்போ ஒரு 8 தடவை போடுறோம்னு வச்சுக்கோங்க. 0 8 8 64க்கு 4, மிச்சம் 6, 8 2 16 6 22. அப்போ ஒரு புத்தகத்தின் விலை வந்து ரூபாய் 53.80 ரூபாய், அதாவது 53 ரூபாய் 80 பைசா, 80 பைசான் இருக்கு. இப்போ இதை இப்படியும் செய்யலாம், அல்லது நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல வந்து 10ஆல் பெருக்கி முழு எண்ணாக மாற்றாமல் டைரெக்டாகவே, அதாவது 1506.4 28ஆல் பெருக்கிடலாம். இப்படி பெருக்கி செய்யும் பொழுதும் நமக்கு சரியான விடை தான் வரும். அதாவது ஒரு கணக்கை வந்து நம்ம எந்த முறையில் வேணால் எப்படி வேணாலும் நம்ம செய்யலாம். அடிப்படை என்னன்னா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ பாரு, இப்போ 28ஐ வந்து நம்ம வகுக்கும் பொழுது 150இல் எத்தனை தடவை 28 இருக்கும் அப்படின்னா ஒரு 5 முறை அப்படின்னு பார்க்கும் பொழுது 8 40க்கு 0, மிச்சம் 4, 10 4 14. அப்போ இங்கே என்ன வரும்? 0 1, இங்கே இருக்கக்கூடிய 6 வந்துடும். அப்போ 106இல் எத்தனை 28 இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 3 முறை அப்படின்னு பார்க்கணும். 3 24க்கு 4, மிச்சம் 2, 2 6 7 8, 6ல் 4 போச்சுன்னா 2, 10ல் 8 போச்சுன்னா 2. இங்கே இருக்கக்கூடிய புள்ளிக்கு இந்த இடத்துல புள்ளி வச்சுருங்க, இந்த 4 இறக்கிருங்க. அப்போ 224இல் எத்தனை 8 இருக்குது, 28 இருக்குது அப்படின்னா ஒரு 8 முறை அப்படிங்கிறப்ப 8 8 64க்கு 4, மிச்சம் 6, 8 2 16 22 0. சரிங்களா? இப்போ நீ நல்லா பாருங்கள். இப்போ இந்த ஸ்டெப்பு 1506.4லேருந்து செய்யும் பொழுது இப்படியும் நம்ம செஞ்சுக்கலாம், அல்லது முழு எண்ணாக மாற்றியும் செஞ்சுக்கலாம். அப்போ ஒரே கணக்கை 2 முறை செஞ்சாலும் சரியான விடை தான் நமக்கு கிடைக்கும். எப்படி செஞ்சாலும் நம்ம புரிஞ்சு செய்கிறதா நமக்கு சரியானதாக இருக்கும். புரியுதா மாணவர்களே? அடுத்த கணக்கு பார்ப்போம்.
இப்போ அடுத்த கணக்கு பாருங்க. இரு எண்களின் பெருக்குத்தொகை 40,376. அதாவது ரெண்டு நம்பரை பெருக்கிறோம். இது ஒரு நம்பரு, இன்னொரு நம்பர் 14.42, 14.42. இதை பெருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய விடை 40,376 அப்படிங்கிறத விடை. இங்கே என்ன கேட்குறாங்க? மற்றொரு எண்ணை காண்க, இந்த எண்ணை கண்டுபிடி அப்படின்றாங்க. அப்போ தெரியாத ஒரு எண், தெரிஞ்ச ஒரு எண் 14.42 42 பெருக்கும் பொழுது நமக்கு 40,376 வருது. அப்போ தெரியாத எண் எக்ஸ் ஈக்குவல் டு அப்படிங்கிறப்ப 40,376 வகுத்தல் 14.42, 14.42. ஏன்னா அங்கே பெருக்கல் வகுத்தலாம் மாறுது. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே ஒரு எண் முழு எண்ணாக இருக்குது, ஒரு எண் தசம எண்ணாக இருக்குது. அப்போ அந்த தசம எண்ணை முழு எண்ணாக மாற்றணும். அப்போ மாற்றுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இங்கே இரண்டு இலக்கங்கள் தள்ளி வந்திருக்கனால 100ஆல் பெருக்கிறோம். அதே போல் தொகுதியையும் 100ஆல் பெருக்கிறோம். அப்போ பெருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? 40 376 2 0 சேர்த்துக்கோங்க. அதே போல் இங்கே இந்த ரெண்டு இலக்கம் தள்ளி வந்துடும். அப்போ 1442 அப்படிங்கிறது தான். இப்போ என்ன செய்யணும்னு பாருங்க. தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த எண்ணை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த எண்ணால் வகுக்கணும். வகுக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ 4037, இங்கே 1442 இருக்கு. ரெண்டு முறை பெருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. 2 2 4, 4 2 8, 4 2 8, 1153 இருக்கு. இந்த 1153ல 1442 வகுப்படாது. அதனால இங்க இருக்க ஒரு 6 சேர்த்துக்கிறோம். 6 சேர்த்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 8ஆல் பெருக்கும் பொழுது, 8ஆல் பெருக்கும் போது 8 2 16க்கு 6, மிச்சம் 1, 4 32 1, 31க்கு 3, மிச்சம் 3, 4 32 3, 35க்கு 5, மிச்சம் 3, ஓரெட்டு 8 3 11. இப்போ இந்த 2 0 இங்கே இறக்குறோம். இந்த 2 0க்கு இங்கே 2 0 போட்டுடலாம். இதை பெருக்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். இப்போ இந்த 40,37,600 1442ஆல் வகுக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய விடை இதான் 2800. இந்த மற்றொரு எண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னா 2800. இப்போ இந்த 2800ஐயும் 14.42ஐயும் பெருக்கும் பொழுது தான் நமக்கு 40,376 அப்படிங்கிற ஒரு எண் கிடைக்குது. புரியுதா மாணவர்களே? அடுத்த கணக்கு பார்ப்போம். அடுத்து இந்த கொள்குறி வகை வினாக்கள். இப்போ இதில் பார்த்தோம்னா முதல் கணக்கே பாருங்க, 5.6 5.6 வகுத்தல் 0.5. இப்போ ரெண்டு பக்கம் 10ஆல் பெருக்கிடலாம். பெருக்கும் பொழுது 56/5ன்னு கிடைக்கும். இப்போ அதை அடி கொடுத்தோம்னா ஓரஞ்சு 5, இங்கே ஓரஞ்சு 5, மிச்சம் 1 இருக்கும். புள்ளி வச்சா 20ன்னு சொல்லிட்டு வரும். அப்போ 11.4 அப்படிங்கிறதான் சரியான விடை. 11.4. புரியுதா மாணவர்களே? அடுத்த கணக்கு பாருங்கள். இப்போ இது வந்துட்டு இப்போ 56 நம்ம என்ன பண்ணலாம், 56 5ஆல் வகுத்து பார்க்கலாம். 5ஆல் வகுக்கும்போது ஓரஞ்சா 5, இங்கே 6 இருக்குது, ஓரஞ்சா 5, மீதி 1 இருக்குது. இங்கே புள்ளி வச்சோம்னா இங்கே 10ன்னு வரும். அப்போ ஈரஞ்சா 10. அப்போ விடை என்னன்னா 11.2 அப்படிங்கிறதா விடை. அதே போல் அடுத்து பாருங்கள், 2.01 பை 0.03. இப்போ ரெண்டு இலக்கம் இருக்குது. அப்போ ரெண்டு இலக்கம் அப்படிங்கிறப்ப 100ஆல் நம்ம பெருக்கணும் தொகுதி பகுதி ரெண்டு பக்கம். அப்போ தொகுதியை 100ஆல் பெருக்கும்போது 201ன்னு ஆயிரும். பகுதியை 100ஆல் பெருக்கும் பொழுது ரெண்டு இலக்கம் தள்ளி 3ன்னு சொல்லிட்டு வரும். அப்போ 201 நம்ம 3ஆல் வகுக்கும் பொழுது 6 3 18, மீதி 21, 7 3 21. அப்போ ஆன்சர் என்னது? 67, 67.0. அதே போல் இங்கே வந்து 11.2 முதல் கணக்கு. இப்போ மூணாவது கணக்கு பாருங்கள், 0.05 பை 0.5. இப்போ தொகுதி பகுதி ரெண்டு பக்கமே 100ஆல் பெருக்கலாம். ஏன்னா இங்கே இரண்டு இலக்கம் இருக்குது, இங்கே ஒரு இலக்கம் தான் இருக்குது. அப்போ அதிகபட்சமாக எத்தனை இருக்குமோ அதை எடுத்துக்கணும். அப்போ 100ஆல் இங்கே 100ஆல் பெருக்கும் பொழுது என்ன வரும்னு பாருங்கள், 1 2, ரெண்டு இலக்கம் தள்ளி வரும் பொழுது இங்கே 5ன்னு வரும். இங்கே ரெண்டு இலக்கம் தள்ளி வரும்போது 50ன்னு வரும். 5ஐயும் 50ஐயும் அடி கொடுத்தோம்னா 1/10ன்னு வரும். இப்போ 1/10 வகுக்கும் பொழுது 0.1ன்னு வரும். 0.1. புரியுதா மாணவர்களே? நன்றி.